Hello friends, welcome back to cooking dot channel. Friends, இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன வந்து மதியானம் லஞ்ச் மெனு அப்படின்னு உங்களுக்கு நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாருங்கள், சுட சுட சூப்பராக ஒயிட் ரைஸு நல்லா சாதம் நல்லா வடித்து சாதம் வச்சுருக்கோம். இன்றைக்கி என்னோடய ஃபேவரேட்னு சொல்லணும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்னுடைய மீன் குழம்பு. பாருங்கள், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி என் பொண்ணு வந்து ரொம்ப ஆசையாக கேட்டா, மம்மி இன்றைக்கி எனக்கு ஃபிஷ் குழம்பு வேணும், நல்லா புளிப்பாக காரமாக காரஞ்சாரமாக வைங்கன்னு சொல்லியிருக்கா. ஸோ அவளுக்காக நான் பார்த்து பார்த்து செஞ்சேன். இது என்னோடய ஃபேவரட் டிஷ் அப்படின்னு தான் சொல்லலாம். பாருங்கள், சூப்பராக வந்துட்டு இன்றைக்கி ஆக்சுவலாக ஷீலா மீன் வாங்கியிருந்தேன், அப்புறம் வாவல் மீன் வாங்கியிருந்தேன். ஷீலா மீன் போட்டு குழம்பு பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்கா. மாங்காவோட ஃபிஷ்ஷு செம்மையாக இருக்குது, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நல்லா மணக்க மணக்க கலர்ஃபுல்லாக இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதே போல் என்னுடைய ஃபே என் பாப்பாவோட ஃபேவரெட் பார்த்திங்கன்னா வாவல் ஃபிஷ் ஃப்ரை. பார்த்திங்களா, நல்லா அழகாக நீள நீளமாக பார்க்கவே செம்மையாக இருக்குது. இது வந்துட்டு ஷீலா மீன், இது வந்துட்டு வாவல் ஃபிஷ்ஷு. பாருங்கள், நல்லா அழகாக மசாலா போட்டு. ஆக்சுவலாக இதெல்லாம் என்னுடைய வீடியோவில் இருக்குது, நீங்கள் போய் அதில் போய் பாருங்கள். இது என்னுடைய ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேவரேட் நன்னாரி சர்பத். பாருங்கள், சப்ஜா சீட்ஸ்லாம் போட்டு செம்மையாக கலக்கலாக இருக்குது. பாருங்கள், இதுதான் இன்றைக்கி எங்களுடைய வீட்டோட Sunday special lunch menu. Friends, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க டிங் டிங் பில்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சமையலுங்கிறது எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.